இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். வலைத்தளத்தில் படித்த ஒரு கதை. ஆஹ் மிகப்பெரிய ஒரு பயணிகள் கப்பல். அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உலகத்தையே ஆட்டி படைத்த ஹிட்லர் தனியா நடந்து வந்துட்டு இருக்காரு. அப்போ வந்து அந்த கப்பலோட மாலுமி பாக்குறாரு, இது ஹிட்லர் ஆச்சன்னு சொல்லி போய் என்ன பண்றாரு, அவரை சந்தித்து வணக்கம் தெரிவித்து ஹிட்லர்கிட்ட சில வார்த்தைகள் கேட்கிறாரு. நீங்க இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு கேட்கும்போது ஹிட்லர் சொல்றாரு, அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய படை வீரர்கள் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன சொன்னாலும் செய்வாங்க, உயிரை விடுனா கூட என்ன பண்றாங்க விட்டுருவாங்க அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த கப்பல் கேப்டன் அப்படியே ஆச்சரியமா கேட்டுட்டு இருக்கும்போதே ஹிட்லர் சொல்றாரு, இதை அப்ப நிரூபிக்கட்டுமான்னு சொல்லி அவன் என்ன பண்றான், ஒரு வீரன் நின்னுட்டு இருக்கான், அவனை கூடுறாரு. கூட்டு என்ன பண்றாருங்க வா அப்படின்றாராம். அவன் வரான், நீ இந்த கப்பல்ல இருந்து என்ன பண்ணு, அந்த குதிச்சு சாவு அப்படின்றாராம். உடனே என்ன பண்றான், அவன் ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம டக்குன்னு என்ன பண்றான், அந்த கப்பல்ல இருந்து தண்ணியில குதிச்சு செத்து போறான். அடுத்தது இன்னொரு வீரன் இருக்கான், இவனு நான் இப்ப நிரூபிக்கன்னு சொல்லி என்ன பண்றாரு, ஹிட்லர் என்ன பண்றாரு, அவரை திரும்ப கூடுறாரு. கூட்டு நீ என்ன பண்ணு, இந்த பக்கம் குதிச்சு சாவுன்னு சொல்லி என்ன பண்றாராம், அந்த வீரனை பார்த்து சொல்றாராம். உடனே என்ன பண்றான், அவனும் குதிச்சு செத்துட்டான். இப்ப இந்த கப்பல் கேப்டனுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இந்த மனுஷன் ஒரு வார்த்தை சொன்ன உடனே அவர் ஏன் எதுக்குன்னு கேட்காம என்ன பண்றான், கீழ்படிறான்னு சொல்லி மிகுந்த ஆச்சரியமா இருக்கும்போது இந்த ஹிட்லர் இன்னொருத்தனையும் பார்த்து என்ன பண்றாராம், கூடுறாராம், ஏ நீங்க வா, நீ என்ன பண்ணு, அந்த பக்கம் போய் குதின்னு சொன்ன உடனே அவன் குதிக்க போகும்போது இந்த கப்பல் கேப்டன் என்ன பண்ணிருக்காரு, அந்த வீரனோட கையை பிடிச்சுக்கிட்டாராம். பிடிச்சிட்டு, எப்பா அவர் வந்து உன்னை குதிச்சு சாகுன்னு சொல்றாரு, நீ என்ன ஏதுன்னு கூட கேட்காம குதிக்கிறேன்னு, உன்னுடைய இந்த எஜமான் மேல இந்த அதிபர் மேல அவ்வளவு பாசமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போதுதான் அந்த வீரன் சொல்றானா, ஏங்க பாசம் இல்ல ஒண்ணும் இல்லைங்க, இந்த ஆள்கிட்ட வேலை பார்த்து சாப்பிடறத விட பேசாம என்ன பண்ணலாம், இந்த கப்பல்ல இருந்து குதிச்சு செத்து போலாம்னு சொல்லி தான் என்ன பண்றாங்க குதிக்கிறேன்னு சொல்லி சொன்னானா. இது வந்து ஒரு நகைச்சுவையா இருந்தாலும் இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல இவருங்கிட்ட வேலை பாக்குறதுக்கு என்ன பண்ணலாம், நம்ம வந்து வேலை பார்க்காம இருக்கலாம், இல்லைன்னா என்ன பண்ணலாம், பேசாம நாண்டுகிட்டு சாவலாம்னு சொல்லி தான் என்ன பண்றேன். உண்மையிலேயே நான் வந்து பாத்தீங்கன்னா அங்கிருந்து வேலை பார்க்காம ஓடி வந்திருக்கேன். இதுதான் உண்மை. அதாவது ஒரு இடத்துல போனா என்ன பண்றான், டிசிப்ளினே பார்க்காத அப்படின்றாங்க ஒருத்தர், வேலையே செய்யக்கூடாது, வா உட்காந்து பேப்பர் படி கொண்டு வந்து தின்னுட்டு போன்னு சொல்றாரு. இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா வேலை செய்ய முடியல, நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு அதிகமான தேவைகள் இருக்குது, வேலை செய்ய முடியல. அங்கிருந்து என்ன பண்றான், இன்னொரு இடத்துக்கு மாத்திரம் அங்க போனா காசை புடுங்குறான். இப்போ இவங்கிட்ட வேலை செய்யறதுக்கு என்ன பண்ணலாம், இந்த ஹிட்லர் படையில இருக்க வீரன் மாதிரி என்ன பண்ணலாம், ஒண்ணு இல்லாம நாட்டுக்கு சாவலாம். ஆனா நம்ம வந்து என்ன பண்ணலாம், இந்த சாவுக்கு எதிரானவர், தற்கொலைக்கு எதிரான ஒரு அமைப்பை நம்ம நடத்துறதுனால அதை செய்யாம என்ன பண்றோம், இங்க இருந்து வெளியே வந்து உட்கார்ந்துருக்கோம். ஆனாலும் பாத்தீங்கன்னா நமக்கு ஆண்டவர் என்ன பண்றாரு, ஒரு வார்த்தைகளை சொல்லி நீ பேசுன்னு சொல்லி பேச வைக்கிறாரு. தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனால் ஒரு நேரம் வரும்போது நமக்கு என்ன பண்ணுது, சோர்வு வருது. நம்ம என்ன பண்றோம், ஆண்டவர்கிட்ட ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறோம். எதுக்கு ஆண்டவரே இங்க நான் பேசணும், எனக்கு இங்க என்ன ரோல், நான் இங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த பதவிக்கும் வர போறது இல்ல, சோ எனவே நான் இங்க வேலையும் பார்க்க போறது இல்ல, இங்க இருந்து என்ன பண்ண போறேன், நான் விலகி போப் போறேன், என் குடும்பத்தை கூட்டிட்டு என்ன பண்ண போறேன், நான் சென்னைக்கு வந்து என்ன பண்ண போறேன், என் பிள்ளைகளுக்காக நான் வாழ போறேன். ஆனா எதற்காக நான் இந்த மக்களுக்காக இந்த திருமண்டலத்துக்காக பேசுன்னு கேட்கும்போது ஆண்டவர் என்ன பண்றாரு, நீ பேசு, அங்க மாற்றம் வரும்னு சொல்றாரு. நான் பேசிக்கிட்டே இருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா பேசிட்டு இருக்கேன். நான் மாற்றம் வருமான்னு பார்த்தா மாற்றம் வர மாட்டேங்குது. இன்னைக்கு வரைக்கும் ஏமாற்றம். கடைசியாக ஏமாந்தது பாத்தீங்கன்னா இந்த வரப்பிரசாத் அவர்கள். இவர் வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பு பேராயராக வந்த உடனே நான் அவரை சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசியிருக்கேன். ஒரு மணி நேரம் பாத்தீங்கன்னா இரவு என்ன பண்றோம், பதினொன்றைக்கு ஆரம்பிச்சு பன்னிரெண்டு வரைக்கும் பேசியிருக்கோம். அவ்வளவு நம்பிக்கையான வார்த்தைகள் அவர் இருந்து எனக்கு கிடைச்சது. அப்போ நம்ம நம்ப என்ன பண்றோம், பேசி சரி இனிமே என்ன பண்றோம், இந்த திருமண்டலம் வந்து பாத்தீங்கன்னா தடுமாறாது, கண்டிப்பாக தேர்தல் நடக்கும், நேர்மையான வழியில என்ன பண்ணுவாங்க கொண்டு போயிடுவாரு நினைச்சிட்டு இருக்கும்போது கடைசியாக பாருங்க, எத்தனை எதிர்பார்ப்பு அவர் மேல வச்சிருந்தோமோ எல்லாமே பாத்தீங்கன்னா என்ன பண்ணுது, தவிடுபடியா நொறுங்கி போச்சு. பாருங்க, எந்த வார்த்தையுமே கேட்காம வந்து காட்டுற இடத்துலலாம் கையெழுத்து போட்டுட்டு போனா அப்ப இங்க வந்து எப்படி வந்து இது இது தர்மமா, இது நீதியா, நியாயமா? அப்ப இப்படி ஒரு என்ன விஷயத்த வச்சுக்கிட்டு எப்படி இங்க மாற்றம் வரும் என்று நம்ம மனசு என்ன பண்ணுது, அங்கலாய்க்குது. நான் என்ன பண்றேன், ஆண்டவர்கிட்ட போராடுறேன். அப்ப ஆண்டவர் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை தான். இன்னைக்கு காலைல பாத்தீங்கன்னா அருமையான ஒரு வார்த்தை எனக்கு வந்துச்சு. ஏசாயா நாற்பத்தி மூன்று நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இன்னைக்கு எனக்கு காலையில கிடைக்குது. அவ்வளவு ஒரு நம்பிக்கையான வார்த்தைகள். அது போல பாத்தீங்கன்னா ஆலயத்துக்கு போகும்போது அங்கேயும் என்ன பண்ணுது, அருமையான வார்த்தைகள், நம்பிக்கையான வார்த்தைகள். நீ ஆண்டவரை விட்டாலும் அவர் உன்னை விட மாட்டாரு சொல்லி என்ன பண்ணுது, அங்க இருக்கிற அந்த போதகர் வாயிலிருந்து நம்மளுக்கு அந்த வார்த்தைகள் வருது. நீ என்ன பண்ணு, போ, அங்க போய் நில்லு, நான் சொல்றதை நீ செய், நீ யாரையும் எதிர்பார்க்க வேண்டாம், நீ தனியாவே போய் நில்லு, நிச்சயமா நான் உன் கூட இருப்பேன். அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வர சொல்லி ஆண்டவர் தெளிவா சொல்லும் போது நாம் அதை செய்யாம இருக்க முடியாது என்பதற்காக தான் இந்த வார்த்தை. நிச்சயமாக வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையில கண்டிப்பாக நான் வந்து நிற்பேன். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க விருப்பம் இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி, ஒன்று வாருங்கள், இல்லை என்றால் வேடிக்கை பாருங்கள். இது வந்து நம்ம இன்னும் இவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கோம்னா காரணம் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு பாஷை தெரியாத நாட்டுல இருந்து மிஷினரிகளாக கிளம்பி வந்து தங்களுடைய சொத்துக்களை எல்லாவற்றையும் விட்டு எல்லா சுகங்களையும் விட்டு விட்டு மனைவி பிள்ளைகளை கூட பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த கடல் பிரயாணத்துல வரும்போது இறந்தவர்கள் என்ன பண்ணுவாங்க, தூக்கி எரிஞ்சிட்டு வந்து இவ்வளவு தியாகத்தோடு என்ன பண்ணிருக்காங்க, இந்த திருமண்டலத்தை நமக்கு கொடுத்து நமது ஆதிவாசிகளாக இருக்க வேண்டிய நம்ம என்ன பண்ணிருக்காரு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அற்புதமாக வைத்திருப்பது அவர்கள் செய்த தியாகம். அது வந்து பாத்தீங்கன்னா கால்வெல் பிஷப்பா இருந்தாலும் சரி, போப் ஐயராக இருந்தாலும் சரி, ஜான் தாமஸ் ஐயராக இருந்தாலும் சரி, மர்காஷ் ஐயராக இருந்தாலும் சரிதான், இவர்கள் இந்த மண்ணுக்காக தங்களையே தியாகம் செய்தார்கள். ஆனால் இந்த மண்ணின் மைந்தர்கள் யார் தியாகம் செய்தார்கள் சொல்லுங்க? இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா சுயநலம் நமக்கு. ஏன் பொண்டாட்டி, ஏன் பிள்ளைங்க, ஏன் வேலை, ஏன் குடும்பம், என்னுடைய நலன், இதை மட்டும்தான் பார்ப்பேன்னு சொல்லி சுயநலவாதிகளாக இருந்துட்டு இருக்கோம். இதை நினைக்கும் போது உண்மையில பாத்தீங்கன்னா எனக்கு வெக்கமா இருக்கு, வேதனையா இருக்கு. அதாவது நம்ம வந்து நல்லா இருக்கிறோம், இந்த திருமண்டலமும் நல்லா இருக்குன்னா நம்ம பண்ண முடியல, பிரச்சனை இல்லை. ஆனா இவ்வளவு பிரச்சனைகள் கடந்த ஒரு பத்து இருபது முப்பது வருஷமா பாருங்க, இந்த சிஎஸ்ஐ அப்படிங்கிற அமைப்பு முற்றிலுமாக சிதைந்து போனது. காரணம் வந்து பாத்தீங்கன்னா சுயநலமான மனிதர்கள். அதுல எனக்கும் பங்கு இருக்கு, உங்களுக்கும் பங்கு இருக்கு. இங்க என்ன நடக்குன்னே பாத்தீங்கன்னா அடிமட்டத்துல இருக்க யாருக்குமே தெரியல. நாங்க என்ன பண்ணுவோம், வாரத்து நாள் ஒரு நாள் வந்து என்ன பண்ணுவோம், கோயிலுக்கு வருவோம், நல்லா காணிக்க போடுவோம், போயிருவோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா உயிர் மீட்சி இருக்கா? இல்ல. ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்கா? இல்ல. சாட்சி இருக்கா? இல்ல. ஆண்டவர் எதை எதிர்பார்த்து என்ன பண்ணாரு, அந்த மிஷினரிகளுக்கு அனுப்புனாரு. நீங்க கொடுக்குற காணி, நீங்க கொடுக்குற கவருக்கு அனுப்புனாரு இல்ல. ஆத்துமா ஆத்துமா தான் வேணும். ஆனா ஒரு புதிய ஆத்துமா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சர்ச்சுக்கு வருதா பாருங்க, கிடையாது. இங்க இருக்கிறவன் என்ன பண்றான், பிச்சுட்டு வெளியில போறான். இப்ப என்னையே சொல்றாங்க, நீங்க எதுக்கு பேசுறீங்க இப்படி, நீங்க தேவையில்லாம பண்றீங்க, இங்க பிடிச்சா இங்க இருக்குல்ல, இல்ல வெளியே போ. நான் இன்னைக்கும் சொல்றேன், நான் ஆண்டவர்கிட்ட சண்டை தான் போடுறேன். ஆண்டவரே எனக்கு என்ன ரோல், நான் எதற்காக இங்க இருந்து என்ன பண்ணணும், போராடணும், நான் இங்க தனியா இருக்கேன், என் ஃபேமிலி எங்க இருக்காங்க, என்னுடைய தொழில், என்னுடைய விஷயங்கள் எதுவுமே பார்க்க முடியல. எத்தனை நாட்கள் இந்த போராட்டம். ஒவ்வொரு வீடியோ போடும்போது நான் நினைக்கிற ஒரே ஒரு விஷயம், இதுதான் கடைசி வீடியோ, இதுக்கு மேல போட மாட்டேன்னு நினைக்கிறேன். நான் என்னுடைய சுயநலமான காரியங்கள் நான் செய்ய நினைக்கிறேன், ஆனா செய்ய முடியல. இது வந்து கர்த்தருடைய திட்டம் என்பதை மட்டும் கண்டிப்பாக நான் இப்ப உணர்ந்திருக்கேன். என்னங்க வாழ்க்கை, வேதாகமம் ரொம்ப தெளிவா சொல்லுதுங்க. உங்கள் ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதியால் எண்பது வருஷமா இருந்தாலும் அதனுடைய மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமே. அது சீக்கிரமாய் கடந்து போகிறது. நாங்களும் கடந்து போகிறோம். என்னுடைய அசலம் அப்படிதாங்க, எழுபது வயசு வரைக்கும் இருந்து என்ன பண்ணோம், எழும்ப முடியாம நோயில கிடந்து சாகிறதுக்கு ஆண்டவருக்கு மகிமையான பண்ணலாம். இதே இடத்துல என்ன பண்ணலாம், ரத்த சாட்சியா மறிச்சா அதை விட பாக்கியம் உலகத்துல எதுவுமே கிடையாதுங்க. சோ எனவே நான் சொன்ன சொன்னதுதான். கண்டிப்பாக வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அந்த இடத்துல வந்து நிற்பேன். என் கூட வந்து பாத்தீங்கன்னா நீங்க நின்னாலும் சரி, நிக்காம போனாலும் சரி, அந்த இடத்திலிருந்து இந்த திருமண்டலத்தில் இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி மாற்றாமல் நான் எழும்பவே போறதில்லை. நீ ஆளை வச்சு அடி, நீ போலீஸை வச்சு அடி, நீ என்ன வேணா பண்ணிப்பாரு, அந்த இடத்துல இருந்து என்ன அசைக்க முடியாது. மாற்றம் வராம நிச்சயமா அந்த இடத்துல நான் எழும்ப போவதில்லை. அங்கிருந்து ஒரு எழுப்புதல் வராமல் நான் எழும்ப மாட்டேன். இது கர்த்தர் எனக்கு கொடுத்த வாக்கு. நான் கர்த்தருடைய வாக்கை மதித்து அதை செய்யவில்லை என்றால் எனக்கு ஐயோ. நான் சொல்றேன்ல, ஒரு ஒரு பூரணமான கிறிஸ்தவனுக்கு என்னன்னா மரண பயம் இருக்காது. நிச்சயமா பாத்தீங்கன்னா எனக்கு அது இன்னைக்கு இல்லை. அதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா ஆண்டவர் அந்த அளவுக்கு என்னை பக்குவப்படுத்தி இருக்கிறார். எனவே நான் சொல்றேன், I am ready to die, I am ready to die the diocese of Thoothukudi Nazareth. இன்னொன்னு சொல்றேன்னா, I am go to start endless fasting prayer in front of our cathedral church Nazareth coming Sunday onwards. Everyone come forward and join with us. நீங்க வரலனாலும் பரவாயில்ல, ஆண்டவர் என்னை ஒருவனை மட்டும் அந்த இடத்துல எழுப்புவாரு. கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்தில் சாகாதேயாகில் பலனை கொடுக்காத சொன்ன மாதிரி, ஒருவேளை கர்த்தர் என்னை எடுத்தாலும் சரி, இருக்க வைத்தாலும் சரி, அந்த இடத்துல இருந்து ஒரு மாற்றம் வந்தே தீரும்.
அச்சம் தவிர்ப்போம், தைரியம் கொள்வோம், சரித்திரம் சாட்சி கூறும். இரத்த சாட்சிகள் நம்மிடை தோன்றி நாதனுக்காய் மடிவோம். உறக்கம் தெளிவோம், உற்சாகம் கொள்வோம், உலகத்தின் இறுதி வரை.